Gmbmayavaramvasanai YouTube channel Abdullah. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்றாங்க, ஃபோன் மூலமா வாழ்த்து சொல்றாங்க, நல்லா இருக்கு அப்துல்லா, வேற விதத்துல பண்ணிட்டு இருக்க, என்ன வைரல் ஆக மாட்டேது எனக்கே தெரியல, நானும் முடிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்ட்டு சில நண்பர்கள் சொல்றாங்க. பரவாயில்லைங்க, முயற்சி தானே, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், வெற்றி ஒரு நாள் கிடைக்கும். அது வரைக்கும் போராடிட்டு இருப்போம். நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போறோம், மாமனுக்கு ஏத்த பொண்ணு கதைன்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு. சரிங்க, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊருக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறது அக்கா கிட்ட சொன்னா, அவ அழைச்சிட்டு போகணும்னு சொன்னா, நான் தேர்ல வச்சு அழைச்சிட்டு வருவேன், ஊர்வலமா அழைச்சிட்டு வரேன்னு சொன்னா, இது அப்படியே அந்த பொண்ணுக்கு ஜூம் போகணும், ஜூம் போனா அப்படியே கண்ணு கண்ணுல கலங்குது கலங்குது, அதுலேருந்து அப்படியே டிசால்வ் பண்ணி ஜூம் பேக் வந்தோம் பேக் வந்தோம் பேக் வந்தோம் பேக் வந்தா பஸ்ஸுங்க. பஸ்ஸுள்ள உக்காந்துருக்கா ஹீரோயினி உக்காந்துருக்கா, ஹீரோ பக்கத்துல உட்காந்துருக்கான். அப்படியே பேன் பண்ணோம் பேன் பண்ணோம் பேன் பண்ணோம் பேன் பண்ணோம். அப்படியே டிரைவர் பார்த்தான் இந்த பொண்ணை, கண்டக்டர் பார்த்தான் இந்த பொண்ணை, இப்படியே பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அப்படியே வந்தது. இந்த பொண்ணு அப்படியே மூஞ்சி மூடிக்கிட்டு அப்படியே சைலண்டா உட்காந்துருந்தா. அப்போ வந்து கண்டக்டர் திரும்பி பார்த்தான், அவனுக்கு ஒரு பிளாஷ்பேக் கட்டு. ஏன்னா இந்த பொண்ணை பஸ்ல வந்து ஏறுவான் ஹீரோயினி, முன்னாடி நடந்தது. ஏ வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு, ஏய் என்ன இங்க உட்காந்துருக்க, எந்திரி, இது என்னோட சீட்டு தெரியுமா, நீங்களாம் வந்து உட்காருவீங்களா, என் மாமா வந்து இங்க உட்கார வர, அதுக்காக தான் நான் சீட் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்ட்டு இப்படி சொல்லும் போது பஸ் ஹார்ன் அடிச்சுப்பான், ஹார்ன் அடி கிளம்பான். யோ என்ன நீ வண்டி ஓட்டுற, ஏதோ வயசான கிழவி ஜாக்கெட் இல்லாம போகுதுன்னாக்கா உடனே ஹார்ன் அடிச்சு காட்டுவியா, ஹார்ன் அடிச்சு விலக சொல்லுவியா, போயா போய் வண்டியை ஒழுங்கா ஓட்டியா, நீ ஸ்டேரிங்கை ஒழுங்கா பிடிச்சதான் நாங்க ஊருக்கு போய் சேர முடியும் அப்படிம்பா. அப்படியே பாத்தீங்கன்னா டிக்கெட்டு டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு இவன் டிக்கெட் வித்துட்டு இருப்பான். டிக்கெட்டு டிக்கெட்டு, என்ன ஊர் போகணும் என்ன ஊர் போகணும், கோடங்குடியிலேருந்து வந்தீங்களா, இல்லை செருதூர்லேருந்து வந்தீங்களா, எலுமிச்சம்பத்துலேருந்து வந்தீங்களா, நலத்துக்குள்ள ஏறினீங்களா, பெரியாதூர்ல ஏறினீங்களா அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுவான், டிக்கெட்டை கிழிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு அப்படியே முறைக்கி பார்த்துட்டு இருப்பான், ஒரு பொம்பளைய. அப்படியே திரும்புவான், திரும்பி பார்த்து, யோ கண்டக்டரை என்னையா டிக்கெட்டுனாக்கா ஊரெல்லாம் வித்துக்கிட்டு வர, டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடு, காசை வாங்க, அடுத்தவங்கள்ட்ட வா, நான் எவ்வளவு நேரம் காசை நீட்டிட்டு இருக்குது, எல்லாம் நல்லா இல்ல, எனக்கு கோவம் வந்தது, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு. ஐயோ தாயி வேண்டாம் தாயின்னு கன்னத்துல கை வச்சான். இப்போ அப்படியே திரும்பி பார்த்தா அவன் மாமா பக்கத்துல உட்காந்துருந்தான். ஆனா அந்த மாமனோட தொடையில வந்து இவளோட தாவணி அந்த புடவையோட முந்தானை விழுந்துச்சு. அந்த முந்தானை சறுக்குன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டான். இப்போ கண்டக்டர் அப்படியே ஃபீல் ஆயிட்டான். நல்லா தானே இருந்துச்சு பாப்பாத்தி, நேற்று வரைக்கும் ஊரே பாக்குற அளவுக்கு மாமனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தது, இப்ப பரிசம் போட்டாச்சு, எதனால இவ்வளவு சோகமா இருக்கா, எதனால இப்படி இருக்கா அப்படிங்கிறது அவன் அப்படியே ஒரு கேள்விக்குறியா போடுது. அப்படியே பெரியார் தெரு போயிட்டு புது தெரு போயிட்டு செல்லியம்மன் கோயில் அப்படியே வந்தது. செல்லியம்மன் கோயில் அப்படியே பேன் பண்ணோம், செல்லியம்மன் கோயில் பேன் பண்ணோம். அங்க ஒரு டிரைவரு பிளாஷ்பேக்கு இன்று கெட்டதா ரொம்ப கிடையாது. அங்க பாத்தீங்கன்னா பயங்கர கூட்டமா இருக்கும். எல்லாரும் காலங்காத்தால எல்லாம் அந்த மண்டபப்படி இது வாங்கிட்டு வருவாங்க.
பிரசாதம். காலங்காத்தால அந்த செல்லியம்மன் கோயில் கதிரேசன் ஒரு அவர் தான் தர்மகர்த்தா, அவர் தான் பூஜை பண்ணுவாரு. அதெல்லாம் பூஜை பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு போறாரு. பஸ் போயிட்டு இருக்கோம். போயிட்டு டமா, யோ வண்டி நிறுத்தியா அப்படிம்பாரு. வண்டி நிறுத்தினா நிறுத்துவான். அந்த கூட்டத்தை கிட்டத்தை எல்லாத்தையும் முண்டடிச்சு நேரம் போய், "ஏய், எனக்கு கூட, எனக்கு கூட, எனக்கு கூட, வண்டி கிளம்புது, வண்டி கிளம்புது, வண்டி கிளம்புன்ட்டு டக்குன்னு ரெண்டு கையை நீட்டுவான். ஐயோ சுடுன்ட்டு திரும்ப அந்த தாமரை குளத்து இலை இருக்கு இல்லைங்களா, அதை பிடிச்சிட்டு இருந்து ஓடுவான். அது ஏன்னா பக்கத்துல செல்லியம்மன் கோயில் பக்கத்துல கண்ணன் கடை டீ கடைக்கு எதிரில் ஒரு தாமரை குளம் இருக்கும். அங்கதான் நம்ம டி ராஜேந்திரன் உட்காந்து பாட்டெல்லாம் பாடுவாரு. அந்த கதை வேற பதம் சொல்லியிருக்கேன். அந்த குளத்துல ஓடி போயிட்டு டமுக்குன்னு குதிச்சிருவாங்க. குதிப்பா, அப்படியே வரும்போது தாமரை செடி, தாமரை பூ இதெல்லாம் அள்ளிட்டு வருவான். நேரா வந்து தாமரை பூ இருக்கு இல்லைங்களா, பூ வந்து அந்த ஐயர்கிட்ட கொடுப்பான். பாப்பாத்தி, உன்னோட பக்தியே பக்தி, காலங்காத்தால நீ குளிச்சு முழுவிட்டு அப்படியே ஆத்தாகிட்ட வந்து நின்னா பிஸ்குன்னு தும்புவா. அது என்ன இல்ல, அது ஒண்ணும் இல்ல ஐயா சாமி, நீங்க எனக்கு பிரசாதம் கொடுங்க, பஸ் நிக்கல அப்படின்னு. இங்க பஸ் ஹார்ன் அடிச்சிட்டு இருப்பான், பசங்களை கத்திட்டு இருப்பாங்க, பஸ் ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுட்டு. இப்படிப்பட்ட சூழல்ல அவ பிரசாதத்துக்காக மொத்தக்குன்னு மொத்தமா ஆத்து குளத்துல விழுந்து அங்கிருந்து ஒரு பூவை கொண்டா கொடுத்து அந்த பிரசாதத்தை ரெண்டு கையில மூணு கையில கை நிறைய அள்ளிட்டு பஸ்ல வந்து ஏறுவான். பஸ்ல வந்து ஏறணும்னா என்ன பண்ணுவாரு, கண்டக்டர்கிட்ட கொடுப்பாரு. ஓ எதமா இருக்கு சாப்பிட்டியா? இல்ல பாப்பாத்தி நான் சாப்பிட்டேன். நீ என்ன கண்ணங்கள்ல 4 இட்லி ஒரு கட் சட்னி ஒரு வடை இதானே சாப்பிட்ட, அதுதான் எனக்கு தெரியுமே மூஞ்ச பார்த்தா. இருந்தாலும் கோயில் பிரசாதம்ல எனக்காக வண்டி நிறுத்தல, தினமும் நிறுத்துறியல, இந்த நீ கொஞ்சம் நிறைய சாப்பிட்டு. யோ கண்டக்டர், இனிமேல இந்த இடத்தாண்ட விசில் அடிக்காம பஸ் நிக்கணும் அப்படின்ட்டு அங்க கொடுவான். இப்ப இந்த மாதிரி சீன் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணா பார்த்தா ரயில்வே ட்ராக்ல தாண்டி புதுத்தெரு தாண்டி பஸ் போயிட்டு இருக்கோம். பஸ் போய் அப்படியே திரும்ப மயிலாடுதுறை வரோம். மயிலாடுதுறை காவேரி தெரு, காவேரி தெரு, அந்த காவேரி ரோடு இதெல்லாம் போயிட்டு இருக்கோம். அப்படியே கிட்ட நெருங்க கிட்ட நெருங்க கிட்ட நெருங்க அப்படியே பார்த்தா ஏன் திருநின்றவூர்ல வண்டி நிக்கல? திருநின்றவூர்ல வண்டி நின்னுனா அங்கேருந்து சேமங்கலத்துக்கு ஆட்டோ பிடிச்சி போயிடுவாங்க. ஆனா திருநின்றவூர்ல வண்டி நிக்கல, நேரா போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு இவங்களுக்கு ஷாக்கு ஷாக்கு எதுவும் பேச முடியல. ஃபுல்லா விஷுவல் ஷார்ட்ஸ் தான். ஃபீலிங் சொல்ல வரா சொல்ல முடியல, இவன் கேட்க வரான் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரியே ஷார்ட்ஸ் போனது. ஆத்துக்குடி வந்துச்சு, ஆத்துக்குடி வந்துச்சு, ஆத்துக்குடி வந்துச்சு, இப்படிதான் கண்டக்டர்லாம் சொல்லுவாங்க அங்க அந்த கிராமத்துல போற பஸ்ல. இப்பெல்லாம் சில விஷயங்கள் மாறி இருக்கலாம். ஆனா ஆத்துக்குடி வந்து நின்னுதுங்க. நின்னோடனே ஹீரோ ஏந்துட்டான். ஹீரோ ஏந்துச்சுன்னா ஒரு ஷாக்கு. ஷாக்குன்னு அப்படியே ஃபீல் பண்ணான். ஃபீல் பண்ணோன்னே இவன் இறங்குனான். அவ கீழே பெட்டி எடுத்துட்டு வந்தா. பெட்டி எடுத்துட்டு வந்தா இல்லைங்களா, அந்த பெட்டியை வாங்க போனான். டபுக்குன்னு பெட்டியை உருவிக்கிட்டான், கையை இழுத்துக்கிட்டான்.
அந்த பொண்ணு இறங்குறதுல பஸ் எடுக்கிறான். டபக்குன்னு தடுக்க போனான், அப்படி நிறுத்திட்டான். என்னன்னு கேட்டீங்கன்னா, பஸ்ல இருந்து இறங்க போறா, பெட்டியை எடுத்து கொடுத்தா, எடுத்துட்டு வந்தா பெட்டியை வாங்க வேணா, பெட்டியை தர முடியாம எடுத்துக்கிட்டா. திரும்ப பஸ் எடுக்கிறானுங்க. பஸ் எடுக்கும்போது இவ இறங்குறான். இறங்கும் போது சின்ன தடுமாற்றம், டக்குன்னு அப்படி பிடிக்க போறான். பிடிக்க போறான்னா அப்படியே கையை வச்சு அப்படி தடுத்துட்டான். ஷாக்கு, பயங்கர ஷாக்கு, பயங்கர ஃபீல். அப்படியே பஸ் போனது, பஸ் அவுட் போனது சார். அப்படியே பேன் பண்ணோம், பேன் பண்ணோம், பேன் பண்ணோம். ஏமாமா நீ என் மேல கோவத்துல இருக்கேன்னு நினைக்கிறியா? நீ தான் கோவத்துல இருப்பியா? எனக்கு மட்டும் கோவம் கிடையாதா? ஏன் ஏன் திருநின்றவூர்ல தானே பஸ் நிக்கணும், அங்கதானே இறங்கணும், டிக்கெட் எடுத்து திருநின்றவூர் தானே எடுத்த. அவ அப்படியே பாத்துட்டான். எதுக்கு நீ ஆத்துக்குள்ள நிறுத்த? சைலண்ட் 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 சக்ட். எதுக்கு ஆத்துக்குள்ள நிறுத்தினா அதை மட்டும் சொல்லு அப்படின்னா. அந்த பாக்கெட் இல்ல, பாக்கெட்ல கையை விட்டான். கையை விட்டு இந்த போட்டோ, கிழிச்சு போட்ட போட்டோ, அன்னைக்கு இரவணத்துல போட்ட பூ எல்லாமே அப்படியே கையில எடுத்து அப்படியே கசங்கி போய் இந்தா அப்படின்னு. மாமா நீ என்ன நினைச்சுக்கிட்டு எல்லாம் செய்யற? இது என்ன நடந்து தெரியுமா உனக்கு? நான் சொல்றதை கேளு பாப்பாத்தி. நீ என்ன வார்த்தை கொட்ட வாரியோ, எந்த வார்த்தையை பேச வாரியோ, அதே வார்த்தையை நான் கொட்டினா நல்லா இருக்காது. இல்ல மாமா, நம்ம கல்யாணம் நமக்கு நிச்சயம் பண்ணியாச்சு, நம்ம கல்யாணம் நான் எவ்வளவு ஆசையோட இருக்கேன். பாப்பாத்தி, நம்ம கல்யாணம் நம்ம கல்யாணம்ட்டு என்ன அசிங்கப்படுத்துறதோட உன் கல்யாணம் உன்னோட கல்யாணம்ட்டு நீ உன்னை அழகுபடுத்திக்க. எல்லாமே கேள்விப்பட்டேன், எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் இத்தனை வருஷமா வச்சிருந்த என்னோட அன்பு இருக்குல்ல, அது அன்பு இந்த கிராமத்துல அசிங்கப்பற்ற கூடாதான் நான் உன்னை கொண்டாந்து விடுறேன். இந்த தெருவுல தான் உன்னோட காதலனோட வீடு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அவனும் நல்ல பையனாதான் இருக்குன்றாங்க. போ, அவன் கூட சந்தோஷமா வாழ. இல்ல மாமா, நான் சொல்றது புரிஞ்சுக்க மாமா, என்ன பேச விடு மாமா அப்படின்னா சார். பேச விடு மாமா நான் இல்லைங்களா, அந்த பெட்டி அப்படி கீழே விழுந்துச்சு. அந்த பெட்டி எடுக்க போனால இவன் கையில இருந்த அந்த போட்டோவும் பூவையும் அப்படி தூவுனா ஒரு அச்சதை மாதிரி அங்க சவுண்டு போட்டோம். அப்படியே பேனிக் பண்ணோம். மாமா நில்லு மாமா, மாமா நில்லு மாமா, என்ன அழைச்சிட்டு போ மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா, என்ன ஏன் மாமா புரிஞ்சுக்கல அப்படின்ட்டு அழுதா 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 அப்படியே டிசால்வ் பண்ணோம், டிசால்வ் பண்ணோம், டிசால்வ் பண்ணோம். பஸ்ல அவன் ஏறிட்டான். பஸ் அப்படி போயிட்டு இருந்து இங்க கட் பண்ணாக்க போய்கிட்டு இருக்கா. அப்படியே மாதா கோயில் பக்கத்துல அங்க போய் உட்காந்தா உட்காந்தா அழுதா கதர்னா கதர்னா, யாருமே என்ன புரிஞ்சிக்க மாட்டாங்களே, யாரும் என்ன புரிஞ்சிக்க மாட்டாங்களே, மாதா தாயி உனக்குமா கண்ணு தெரியல, உனக்குமா புரியல, என் மாமா என்னை விட்டுட்டு போறாரு, ஊரே சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டாங்களே, என் ஆத்தா அப்பா என்ன பாடுபடுவாங்க, ஏன் இவரு என்ன புரிஞ்சுக்கல அப்படின்ட்டு அங்க அழுதா சார். டொயின் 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 சவுண்டு கேட்டது. அங்கே இருந்து அப்படி எழுந்திரிச்சா எழுந்திரிச்சா நடந்து போனா டப்பு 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 டப்புன்னு காத்து வந்தான் பைக்கில்.
பாப்பாத்தி வணக்கம், உனக்கும் வணக்கம், எனக்கும் வணக்கம், ஊருக்கும் வணக்கம், உலகத்துக்கும் வணக்கம். நல்ல விதமா முடிவு எடுத்த நாசுக்கா வந்துட்ட பாப்பாத்தி. வந்து நீ அவனை தானே தேடுற, அவன் வீடு அந்த மாடி மேல இருக்கு, அங்கதான் இருக்கா.